பிரான்சில் வீட்டு வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான அதன் ஆதரவு திட்டத்தை நாடு தழுவிய அளவில் விரிவுபடுத்துவதாக போங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படும் பெண்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினமான நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி முதல் இந்த சேவை பிரான்ஸ் முழுவதும் உள்ள மூவாயிரம் தபால் நிலைய கிளைகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது. இதேபோன்ற சேவையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் கிரெடிட் முற்றுவால் வங்கியில் வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக உடல் மற்றும் உளவியல் ரீதியான துஷ்பிரயோகங்களே வீட்டு வன்முறையில் முதன்மை இடத்தில் உள்ளது. ஆனால் பொருளாதார துஷ்பிரயோகம் ஒரு முக்கிய அங்கமாகும் என போங் போஸ்ட் தெரிவித்துள்ளது. பல பெண்கள் தங்களது துணையின் நிதி ரீதியாக சார்ந்திருப்பதால் வன்முறையின் சுழற்சியை உடைத்து வீட்டை விட்டு வெளியேறுவது மிகவும் கடினமாகிறது. ஆய்வொன்றின்படி உறவுகளில் உள்ள நான்கு பெண்களில் ஒருவருக்கு தனிப்பட்ட வங்கிக் கணக்கு இல்லை. முப்பது சதவீதம் பெண்களுக்கு தங்களது துணையின் வருமானத்தை தவிர வேறு எந்த வருமான ஆதாரமும் இல்லை என தெரிய வந்துள்ளது. இந்த நிதி சார்பு நிலையே பல பெண்களை பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பிணைக்கின்றது. இந்த நிதி சார்பு சிக்கலை தீர்க்கவும் பெண்களுக்கு சுதந்திரத்தை வழங்கவும் வங்கிகள் களமிறங்கியுள்ளன. போங் போஸ்ட் திட்டத்தின் சந்திப்புக்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வங்கி கணக்கை திறக்க உதவுகிறது. இத்தகைய நுட்பமான சூழலில் பெண்கள் தங்களது துணையின் வன்முறைக்கு ஆளாகாமல் இருக்க இந்த சேவை முற்றிலும் ரகசியமாக மேற்கொள்ளப்படுகிறது. உதாரணமாக, வாடிக்கையாளரின் வீட்டு முகவரியிலிருந்து வேறுபட்ட ஒரு பாதுகாப்பான முகவரிக்கு வங்கி அட்டையை அனுப்பும் விருப்பத்தை இது வழங்குகிறது.